மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆளு ரவி அவனால நினைக்க முடியாது ஹி இஸ் நாட் மேட் லைக் தட் அதனால ஐ அம் சோ ப்ரௌட் ஆஃப் ஹிம் அண்ட் என்ன சொல்றீங்க ப்ரொடக்ஷன் டிரெக்ஷன் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறாரு இல்ல இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவா நடிச்சிருவாரு ப்ரொடியூசர் அவர் மாறாருன்னு சொல்லும் போதே நான் அந்த அட்வைஸ் பண்ணல ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க யார் பார்க்க போறாங்க ஏன்னா ஐ நோ இட்ஸ் ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி ஜாப் பட் ஐ நோ இட்ஸ் கேப்பபிலிட்டி இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண விதமாகட்டும் இவ்வளோ பெரிய எவெண்ட் வரைக்கும் நான் ஒரு ப்ரொடக்ஷன் லாஞ்ச தமிழ் சினிமா எப்படி நான் பார்த்ததே இல்லை ஸோ ஐம் ஸோ ப்ரௌட் ஸோ ஸோ ப்ரவுட் ஃபார் வாட் இஸ் டூயிங் ஸோ லெட் இட் கண்டினியூ லெட் இட் பிகம் பிக் சக்ஸஸ் ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன் பெரிய சக்ஸஸ் ஆகணும் ஆனால் ரவி ரொம்ப சொன்னால் ஏன் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு அவ்வளோ டேலண்ட் இருக்காங்க எல்லாேருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது யாராவது ஒருத்தர் கை கொடுத்து போய் கொடுமாட்டாங்களான்னு ஏங்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க அப்போ ரவி அப்பா இருந்தாங்க அண்ணா இருந்தாங்க நான் பேருக்கு நான் இருக்கேன் ரவி சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ ஐ ரியலி ஹோப்பிங் திஸ் வென்ச்சர் becomes a big success அதக்கெல்லாம் ஒரு ஊத்துளைப்பு கேட்டுக்கிறேன் யா நீங்க மனசு ஆறே நீங்க கேக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆனா ப்ரோ கோட்னா என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல இல்ல போற பாக்கும்போது நல்லா புரிஞ்சிருச்சு கல்யாணம் இருபது வருஷம் ஆச்சு இதெல்லாம் புரிய பத்து வருஷம் ஆச்சு எனக்கு ப்ரோ கோடா புரியாத அளவுக்கு நான் குழந்தை இல்ல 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 ப்ரோ இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ப்ரோ என்னன்னு தெரியுமா நீங்க ரெண்டு பேருமே அந்த ப்ரோ இது ஒரு புது காயினிங் தான் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு டைரக்டரோட காயினிங் புதுசா இருக்கு பட் எங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்க நிறைய பேசிருக்கோம் அதெல்லாம் ஸ்டேஜ்ல சொல்ல முடியாது பட் அது இங்க கிரேட் டைம் அதாவது இங்க நான் ரவி என்ன எப்ப பார்த்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஆக்சுவலா ரவி அண்ணா வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா நான் முத முதல்ல சினிமாக்குள்ள வரணும்னு ஆசைப்படும்போது போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸ்ல இருப்பாரு ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமாக பண்ணுவார் நாங்களாம் ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ணா ரவி அண்ணா வந்து ஒரு டென் ஃபீட் ஜம்ப் பண்ணுவார் அப்போ பார்த்து பயமா இருக்கும் ஐயோ இந்த சினிமாக்குள்ள தான் நம்ம வர போறோமான்னு கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிகிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயாக வாங்கி கொடுப்பாரு காசு கொடுக்க மாட்டாரு நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன் சும்மா சின்ன பசங்க உட்காருண்டான்னு சொல்லி அவர் தான் காசு கொடுப்பாரு ஸோ அப்படிதான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையனு அதுலேருந்து அவர் நான் அண்ணான்னு கூப்பிட்டு அடிவாங்கன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பித்தோம் பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன் ஐ திங்க் எவ்ரி ஃபிலிம் அது சக்ஸஸ் ஃபெயிலியங்கிறது தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபர்ஸ்ட்டே பார்த்துட்டு ஐ ஆல்வேஸ் கால் அண்ட் டாக் டு ஹிம் காஸ்டியூமிலிருந்து ஒரு ஒரு சீனில் இருந்து ஒரு இருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன் ஸோ அப்படி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு பட் ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி பொன்னியின் செல்வன் பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன் அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் போய் தாய்லாண்டில் உட்காந்துருக்கும் போது அழகாக இளவரசனாக ரவி உட்காந்துருக்கும்போது ஈ லுக் லைக் தட் நான் சொன்னேன் முதல்ல சுற்றி போகணும்னு சொன்னேன் பார்த்த உடனே ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும் இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை ஒரு ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவி கிட்ட உண்டு எனக்கு அதோட ரொம்ப பிடிச்ச விஷயம் மனசால் கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி அவனால் நினைக்க முடியாது இஸ் நாட் மேட் லைக் தட் அதனால ஐ ஆம் சோ ப்ரவுட் ஆஃப் ஹிம் அண்ட் இன்னைக்கு அவன் வந்திருக்க தூரமாவிட்டும் நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிள்ல அவர் டேரக்ட் பண்ணி அவர் நடிச்சு நாங்க ரெண்டு பேரும் நடிக்கிற ஒரு கதை முதலே பேசிட்டோம் ஆல்ரெடி பேசியிருக்கோம் வெரி சர்ப்ரைஸ் ரவி காமெடி பண்ணிட்டே இருப்பான் ரவியோட இன்னொரு சைட் நமக்கு யாருக்கும் தெரியாது நான் சொல்லிட்டே இருப்பேன் ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைட் ரவி இருக்கு இன்னும் ராஜான்னா கூட ஸ்கிரீன்ல காமிக்கல அது அது வந்து இப்போ நம்ம யோகி பாபா பாபு பட்ற படத்தில் அதையும் நம்ம பாப்போம் நான் நினைக்கிறேன் அவர் என்னென்ன வெளியில காட்டலியோ காட்டலையோ எல்லாத்தையும் யோகி பாபா மூலமா நம்ம காட்டுவார் நான் நம்புறேன் ஸோ ஐ ஆல்வேஸ் பீன் சர்ப்ரைஸ்ட் அவன் ஜாலியாக மட்டுந்தான் இருப்பார்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும் ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வேர்ல்டு சினிமா அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிற ஆள் இதெல்லாம் ரவி பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைடாக அவருக்கு யாருக்கும் தெரியாது பட் எடிட்டிங் ஃபுல்லாக தெரியும் எல்லா விஷயங்களும் ஆழமாக பண்ணக்கூடிய ஆள் நான் மேலே பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களா சில பேர் படிக்கவே இல்லை நல்ல மாவங்க அங்கே அந்த மாதிரி ரவி ஸோ மிஷிங் ஆல் தி வெரி பெஸ்ட் இந்த படம் பெரிய வெற்றி படம் ஆம் ஸோ ஹேப்பி டு சி எவ்ரிபடி ஹியர் ஜெனிலியா தேஷ் சிவனா அண்ட் சார் அண்ட் ஹியர் சோ ஹாப்பி டு ஒரு மணி நீ ஓகே அப்ப அங்க என்னெல்லாம் ஓடிட்டு நமக்கு தெரியாது அங்க வந்து நான் சோ ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ரொம்ப நம்ம எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு ரவி டைரக்ட் பண்ற கார்த்திக் சார் நடிக்கிற படத்துக்கும் ப்ரொடியூஸ் பண்ற படத்துக்கும் வாழ்த்துக்கள் கார்த்திக் சார் நம்ம ப்ரோ கூட பத்தி எல்லாத்தையும் வெளியே சொல்லிடாதீங்க எல்லாமே தெரிஞ்சிரு போது ஒரு நிமிஷம் மிஸ்டர் ஜி நீங்க கொஞ்சம் மொல்லமா பேசுங்க ஏனா உங்களுக்கு வந்து எங்களுடைய மானிட்டர்ல வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது இங்க கொஞ்சம் ஏத்துங்க மிஸ்டர் ஜி உடைய வாய்ஸ் ஆ பேசுங்க கார்த்திக் சார் நம்ம ப்ரோ கூட பத்தி எல்லாருக்கும் வெளியே சொல்லிடாதீங்க நம்ம படம் வந்ததக்கு அப்புறம் தெரிஞ்சிட்டோம் நீங்க சொன்ன எல்லா விஷயத்தலயும் ப்ரோ கூட வெளிய எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ற மாதிரி சொல்லிடாதீங்க நம்ம ஜெயம் ரவி சார் நம்ம ரவி மோகன் சார் வந்து அதே ப்ரோ கூட நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலா என்ன ப்ரோக்கவுட் பண்ணிருக்காருன்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சிக்கலாம் சார் வாங்க சார் வேலை வாங்க சார் அங்கே இருந்தே சொன்னாலே ஓகேதா சார் அங்கேருந்து ஓகே சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கு இருக்கிற ப்ரோக்கவுட் மூமெண்ட் நீங்க ஒன்று சொல்லுங்க சார் அது இது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோக்கோடு வேறு எதுவும் இல்லை மிஸ்டர் ஜி நாங்கள் நாங்கள் பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி அது வேறே பட் ஒரு ப்ரோக்கோட்டில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் லெவலில் நம்ம ஓப்பன் பண்ணலாம் அதாவது நானும் கார்த்தியும் என்னென்னா ரொம்ப இந்த லக்ஷரி விரும்பாதவங்க சம்டைம்ஸ் அப்படியே போவோம் நடந்து போவோம் வாக்கிங் போவோம் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாண்டில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறையா இருப்பாங்க அதே தாடி அதே மீஸு அதே ஹைட்டு அப்படியே ஒன்றா போகும்போது ஸோ அந்த ஒரு அன்பான ப்ரோக்கோட் எப்போவுமே கார்த்திகூட எனக்கு ட்ராவல் பண்ணணுன்ற ஆசை லைஃப் லாங் இருக்குது ப்ரோ தேங்க்யூ ஃபார் பீயிங் ஹியர் ப்ரோ லவீ ப்ரோ